கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக லூக்கா 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அப்பொழுது மனுஷகுமாரன் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின் மேல் இறங்கி வருகிறதை காண்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையா இருந்தவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாய் மாம்ச சாயலானார். சகல கிருபையும் பொருந்திய அவர், அவர் சென்ற இடமெல்லாம் நற்செயல்களை செய்தவர். அவர் எல்லாவற்றையும் நன்றாக செய்தார் என்று வேதவசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வாறாக ஒரு மனிதன் எப்படியாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தும் மனிதனுடைய பாவ சாபங்களுக்காக தம்மையே பலியாக்கினார். இவைகளெல்லாம் செய்து முடித்து வரமேறினார். இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய செயல்பாடுகள் மனுக்குலத்திற்கு பார்க்க, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு, அவர் துவங்கின விசுவாசத்துல இருக்கிறவங்களுக்கு இயேசு எவ்வளவு பயங்கரமானவர், அவர் எவ்வளவு மகத்துவமானவர், அவருக்கு எப்படியாக நம்ம பயந்து நடக்கணும் என்கிற எண்ணம் இருக்கும். சில பேர்த்துக்கு அதை பத்தியே இருக்காது. நீங்க கிறிஸ்தவர்களாகவே இருக்கலாம், ஆனா இயேசுவை குறித்து பெரிய ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்காது. அவர் ஏதோ உங்களுக்கு ஒரு சாதாரண ஒருத்தர் போல, உங்களுக்காக பலியான ஒரு ஆட்டுக்குட்டியை போல, உங்களுக்காகவே அவர் இருக்கிறது போல, நீங்க பைக்ல சென்றா அவர் உங்க பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறது போல, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கற்பனையா தெரியும். ஏதோ ஒரு சாதாரண ஒரு மனிதர் போல உங்களுக்கு தெரிகிற மாதிரிலாம் இருக்கலாம், இருக்கும். இந்த காலத்தில் அப்படித்தான் இருக்கும். அவர் அப்படியாகத்தான் மனிதனுக்கு பார்க்க அப்படித்தான் தெரியும். ஏன்னா மனிதனை மீட்கிறதுக்கு தான் அவர் வந்தார். மனுக்குலத்துக்குள்ள இருக்கிற பொல்லாத கிரியையாகிய அந்த சத்துருடைய கிரியை அழிக்க வந்தவர். அந்த கிரியையை இயேசுவின் நாமத்தினாலே ஜெயித்தவர்களுக்கு தான் இயேசு எவ்வளவு வல்லமை உள்ளவர்னு தெரியும். அது வரைக்கும் நாங்க தான் இயேசுவை நாங்க பிடித்திருக்கிறோங்கிற மாதிரி சில பேர்லாம் அந்த வைராக்கியத்துல இருப்பீங்க. சில பேருக்கு தான் இயேசு எங்களை ரட்சித்தாருப்பா, பாவத்திலிருந்து விடுவிச்சாரு, சாபத்திலிருந்து விடுவிச்சாரு, எத்தனையோ சொல்ல முடியாத போராட்டங்கள்ல இருந்து, மன பயங்கள்ல இருந்து, குழப்பங்கள்ல இருந்து எங்களை விடுவித்தாருன்னு சொல்லிக்குவாங்க. ஆனா நிறைய பேர்த்துக்கு அது தெரியாது. இன்னைக்கே உங்க சபைகள்ல இருக்கிற விசுவாசிகளை நல்லா பாத்தீங்கன்னா, உங்க குடும்பத்துல இருக்கிற விசுவாசிகளை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, சில பேர் ஆண்டவருக்குள்ள வந்து வைராக்கியமா பயபக்தியோட இருப்பாங்க. சில பேர் வந்து ஏனோ தானோ எனக்கு இயேசு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரணமா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த காலத்துல இருக்குங்க. இனிமேல் அவர் வருகிறது மகிமையோடு வருகிறார். இனிமேல் அவர் வருகிறது நியாயம் தீர்க்கிறவராய் வருகிறார். இது வரைக்கும் மனிதனை கெடுக்கிற அந்நிய கிரியைகளை அழிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே மனுஷனுக்கு இயேசுவை குறித்து பெரிதுதான் தெரியாது. விடுவிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்லா தெரியும். மற்றபடி அது சாதாரணமாக தான் இருக்கும். ஆனா இனி அவர் வருகிறத மனுக்குலம் பார்க்கும். அவர் எப்படி வருவாரா? மனுஷகுமாரன் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின் மேல் வருகிறதை காண்பார்கள். ஆம், மனுஷனுடைய சொந்த கிரியைகள், அந்த ஆகாத கிரியைகள்லாம் இயேசு கிறிஸ்து அழிக்க ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து இப்ப ஜெபிச்சு விடுதலை பெற்றவங்க, சபைக்கு வந்து ஆராதனை விடுதலை பெற்று இயேசுவின் நாமத்துல பயந்து நடக்கிறவங்களுக்கு அன்னைக்கு அவர் மிகுந்த வல்லமையோடு மகிமையோடு மேகத்தின் மேல வரும்போது ஆனந்த சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு ஏனோ தானோன்னு இயேசு கிறிஸ்து எனக்கு பிடிக்கணும், ஏனோ தானோன்னு சர்ச்சைக்கு வந்துக்கிட்டு நான் அவரை விடாம பிடிச்சிருக்கேன்னு சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு அது தாங்க முடியாத அளவுக்கு பயங்கரமா இருக்கும். ஆகவே இப்பொழுதே உங்களுடைய பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால அழிக்க ஒப்பு கொடுங்க. அவர் அழிக்கிற அந்த வல்லமையை பார்த்து பழகுங்க, மகிமையை பார்த்து பழகுங்க. சாதாரணமா இருந்துடாதீங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லாவித அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்குது, மறந்துடாதீங்க. நியாயம் தீர்க்கிறவர் அவர்தான். அவர் இப்பொழுது அவர் பார்க்க அப்படியே சாதாரணமா இருக்கும். ஏன்னா மனுக்குலத்தை இப்ப மீட்க வந்திருக்கிறாரு பொல்லாத கிரியைகள் இருந்து. இனி வருகிறது பொல்லாத கிரியை செய்த மனுக்குலத்தை தண்டிக்கிறதுக்கு வருகிறார். அது பயங்கரமா இருக்கும். இப்பவுமே அந்த பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலிருந்து விடுதலை பெற்று பழகிட்டீங்கன்னா அன்னைக்கு அது ஆனந்தமா இருக்கும். ஆகவே இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரணமானவருங்கிற மாதிரி நினைச்சிடாதீங்க. அவர் மின்னலின் பிரகாசத்தை போன்ற முகத்தை உடையவர். அவருடைய வருகையினால யாரால சகிக்க முடியும்னு எழுதப்பட்டிருக்குது. பயபக்தியோட நடந்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமம் சொல்லும் போது பயபக்தியோட சொல்லி பழகுங்க. இயேசுவின் நாமத்துக்கு எந்த ஒரு பொல்லாத கிரியும் நடுங்கி பயந்துரும், நிக்க முடியாது. அவர் அக்னிமயமானவர். ஆனா உங்கள் மீது அவர் வச்சிருக்க இரக்கத்தின் மித்தமாய், உங்களை மீட்கிற அந்த சந்தோஷத்தின் மித்தமாய், உங்களுக்கு அவர் ஒரு சாதாரண மீட்பராய் அப்படியே ஏதோ உங்களை கையை பிடிச்சு நடத்துற ஒரு சாதாரண ஒரு மனிதரால உங்களுக்கு தெரியலாம். ஆனா அவர் வல்லமை உள்ளவர் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.